தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவனர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்து மூன்றாவது பிறந்த தினம் தேனி மாவட்ட பகுதிகளில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. தேசிய முற்போக்கு திராவிட கழக தேனி தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் புரட்சி அண்ணியார் கழகத்தின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் உத்தரவின் பேரில் ஆண்டிபட்டி, கம்பம் புதுப்பட்டி, கடமலைக்குண்டு, சின்னமனூர் உள்ளிட்ட ஏராளமான பகுதிகளில் தெற்கு மாவட்ட செயலாளர் எம் ஏ செல்லத்துரை அவர்களின் தலைமையில் கழக கொடி ஏற்றப்பட்டு இனிப்புகள் வழங்கியும் அன்னதானமிட்டும் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு பள்ளி உபகரணங்கள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. மேலும் கோயில்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டது. தெற்கு மாவட்ட அவை தலைவர் காசிமாயன், மாவட்ட பொருளாளர் ஓ எம் பி பிரபு முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்வில் நகர செயலாளர்கள் M R S Murugan, Kumaresan, Manivasagam, Suresh, Perur கழகச் செயலாளர்கள் G S L Balaji, Rajasekar, Rajendran, Murugan, Chinnakannu, Manoharan, Chellapandi, Vincent, Thavasi Manikandan, ஒன்றிய செயலாளர்கள் பாலமுருகன், பரமராஜ், சதீஷ் கதிர்வேல், ராதாகிருஷ்ணன், டி வி செல்வம், சின்னச்சாமி, ஞானமுத்து, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் மிட்டாய் முருகன் உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தீர்க்கவாயு தீர்காய சமஸ்த அரோகதரகா இட்டகாமிய சகல காரிய ஆணுகுலிதாச.